வாங்கப்பா, இப்போ நம்ம ஆர்கானிக் முறையில் எப்படி செடி வளர்க்குறதுன்னு பார்க்கலாம். ஏன்னா நான் ரெண்டு விதமாகவும் என்கிட்ட நிறையா செடி இருக்கிறதுனால ரெண்டாக பிரித்து ரெண்டு விதமாக வளர்த்துட்ருக்கேன். ரெண்டுமே வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இதுக்கு அடி உரம் கொடுக்கலாம் வாங்க, என்னென்னு சொல்கிறேன். அதுக்கு வெங்காயத்தோல், பூண்டு தோல், வாழைப்பழத்தோல் மற்றும் காய்கறி தோல், அதோட கடுகு 2 ஸ்பூனு, வெந்தயம் 2 ஸ்பூனு, டீ தூள் கொஞ்சம், எல்லாத்தையும் காய வச்சு நல்லா அரைச்சி பொடி செஞ்சு வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் இதை எடுத்தாந்து செடிகளுக்கு மண்ணை கிளறிட்டு அதை கொடுக்கணும். அதை கொடுத்துட்டு மண்ணை மூடிடுங்க. இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. எப்படி தளிர்கள் வந்திருக்குன்னு பாருங்கள். நான் இப்படி தான் இந்த செடி வளர்க்கும்போது பாதி செடி இப்படி தான் வளர்க்குறேன், அதில் போட்டிருக்கேன். இதில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் போட்டிருப்பேன், அதில் புண்ணாக்கு கரைச்சல் போட்டிருப்பேன், அதையும் போய் பாருங்கள். உங்களுக்கு எது இப்போ பிரயோஜனமாக இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கிங்க. இதை விட அதுதான் நல்லா வளருது. புண்ணாக்கு போட்டு வளர்க்குறதுல நல்லாவே வளருது செடி. இது கொஞ்சம் ஸ்லோ தான் இருந்தாலும் இதுலேயும் நல்லா தான் வளருது. ஸ்லோவாக வளரும், நல்லா வளருது. அதனால் எது எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இதில் மேலே தெளிக்கிறதுக்கு என்ன அப்படின்னு கேட்டால் புளிச்ச தயிர், புளிச்ச மாவு, இதை கொஞ்சம் பால் மீந்து போச்சுன்னா பால், பச்சை பால், இதை எல்லாத்தையும் புளிச்ச மாவு தயிரை கூட கலந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க மேலே. பால் இல்லைனாலும் பரவாயில்ல, வெறும் தயிரையும் மாவு, புளிச்ச இட்லி மாவு இருக்குல்ல, புளிச்ச தோசை மாவு, இட்லி மாவு, இதெல்லாம் கலந்து மேலே தெளித்து ஸ்ப்ரேயரால் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. நல்லாவே வளரும். எப்படி மருந்தை மண்ணை கிளறணும் நல்லா. ஃபஸ்ட்டு மண்ணை நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் அதை போட்டு மூடி விட்டுருங்க. அப்படியே எப்படி வளர்ந்துருக்கு, எப்படி பூக்கள் வச்சுருக்குன்னு பாருங்கள். இதுவும் கொத்து கொத்தாக நல்லா தான் பூக்குது பூவெல்லாம். ஆனால் வளர்ச்சி வந்து கொஞ்சம் லேட்டாக வளருது, வேறு ஒன்றும் இல்லை. நல்லா வளருது, லேட்டாக வளருது. புண்ணாக்கு போட்டாக்க சீக்கிரம் வளருது. புண்ணாக்கு கரைசலில், புண்ணாக்கு கலவையில் நல்லாவே வளருது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. இது ஆல் நைட்டின்னு சொல்கிறது. இதில் சும்மா லைட்டாக ஒரு அரை ஸ்பூனுக்கு எடுத்து மேலே போட்டு அதையும் சேர்த்து கிண்டி விடுறேன். அதில் நல்லா கிண்டி மண்ணோட மண்ணாக கிண்டி விட்டுருங்க, மண்ணுலேயே கலந்துக்கிற மாதிரி. எந்த உரம் போட்டாலும் நல்லா கிண்டணும். நம்ம எந்த அளவுக்கு கிண்டி மண்ணோட சேர்க்குறோமோ அப்போ தான் அது மண்ணில் சேர்ந்து நம்மளுக்கு செடிகளுக்கு நல்லா இதாகும், செட் ஆகும். எப்படி கிண்டுறேன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் செடிகளுக்கு பயன்படுத்துங்க. உங்களுக்கு பயன்படுத்திட்டு எது நல்லா இருந்ததோ ரெண்டு வீடியோவும் பாருங்கள். எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதன்படி வளங்க. பிடிச்சிருந்தா எது நல்லா இருந்தது, எது உங்களுக்கு யூஸாக இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். இதேமாதிரி கொத்து கொத்தா பூக்களையும் இப்போ செடிகள் நல்லா வளர்றதையும் பார்க்கலாம். நீங்களும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன டிப்ஸுகள் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லுவேன். பாருங்கள் என் செடியில் எந்த அளவுக்கு பூக்கள் இருக்குன்னு. இது எல்லாமே இந்த உரத்தில் தான் வளர்ந்து வருது. இதில் வளர்க்குற செடிகள் தான் இது. இதில் எப்படி இருக்குது பூக்கள்னு பாருங்கள், நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.